Welcome to TSS studios. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஜாலியாக ஒரு விஷயம், ஒரு பழைய பழமொழி. முழு பூசணிக்காய சோத்துல மறைச்சிட்டாம்பா அப்படின்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது எப்படி வந்திருக்கும்? அப்படியே அது பின்னாடி போய் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணதில் சில விஷயங்கள்லாம் தெரிய வந்தது. சரி, அதை உங்களோட பகிர்ந்துக்கலான்னு வந்திருக்கேன். ஓகே, ஒரு ஊரில் ஒரு ஏழை விவசாயி பூசணி கொடி பயிர் பண்ணியிருக்கார். தன்னுடைய வயலில் நிறைய போட்டிருக்காரு. நல்ல விளைச்சல், எல்லாம் பெரிய பெரிய பூசணிக்காய், நல்ல விளைச்சல், நல்ல ரகமும் கூட. அந்த ஊர்லேயே ஒரு பணக்காரருக்கு என்ன பண்ணுறாரு, ஒரு லேசாக ஒரு சபலம், அந்த ஒரு பூசணிக்காயை நம்ம நைஸாக திருடிட்டு வந்துட்டா என்னன்னு தோணுது அவருக்கு. நிறைய பணக்காரங்களுக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் உண்டு. அது ஒரு வியாதின்னு கூட சொல்கிறாங்க. டாக்டர்ஸ் கேட்டிங்கன்னா அது ஒரு வியாதிம்பாங்க. அவங்கக்கிட்ட இல்லாமல் இல்லை, அவங்களுக்கு தேவையும் இல்லை. ஆனால் ஒரு பெரிய மால், ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், இந்த மாதிரி பெரிய இடங்களுக்கு போகும்போது ஒரு சின்ன சின்ன பொருள்களை நைஸாக தள்ளிட்டு வந்துடுவாங்க. அது ஒரு மேனியா, அது ஒரு ஹேபிட். அந்த மாதிரி நிறைய படங்கள் கூட வந்துருக்கு, சினிமா படங்கள். அந்த பாணியில் என்ன பண்ணுறாரு, நைஸாக ஒரு பூசணிக்காயை கட் பண்ணி வீட்டுக்கு கொண்டு போயிரு. ஆனால் அவர் போராத வேளை இதை பலர் பார்த்துருக்காங்க. மொள்ள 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 வெளியே வந்து ஊரே பேச ஆரம்பிச்சிச்சு. பூசணிக்காயை திருடினவன், பூசணிக்காயை திருடினவன், என்ன இல்லாமல் இருக்கவங்கிட்ட பூசணிக்காயை திருடினான் பாருங்க, சே கேவலமான மனுஷையா, நல்லா ரோஷக்காரையா, பட்னியா கிடந்து செத்தாலும் சாவையா, திருட மாட்டையா, இப்படியெல்லாம் பேச்சு போயிட்டு இருக்கு. இவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. அது பொய்ன்னு நம்ம சொல்லுவாங்க. இன்னொரு அதுக்கு ஒரு பழமொழி இருக்குங்க, உலவாயை மூடலாம் ஊர் வாயை மூட முடியாதும்பாங்க. அது மாதிரி இது பரவிடுச்சு. சரி பரவிடுச்சு, சரி இதோட விட்டுருவாங்கன்னு பார்த்தா விட மாட்டேங்கிறான். ஒரு அப்பா திருடி இருக்கார் அப்படின்னா பையன் தலையெடுத்து அப்பா காலத்துக்கு பிறகு வரும்போது பூசணிக்காய் திருடினாங்கல்ல, அந்த வீடு தானே சொல்கிறேன், அந்த குடும்பம் தானே சொல்கிறேன்னு ரெஃபரன்ஸ் மாதிரி ஆகிப்போச்சு. ஏதோ டாக்டர் பட்டம் வாங்கின மாதிரி ஆகிப்போச்சு பூசணிக்காய் திருடினது. இப்படியே ஒரு 3 தலைமுறைக்கு அந்த பேர் போகவே மாட்டேங்குது. அப்புறம் அந்த ஊருக்கு ஒரு சாமியார் வர்றார். அவர்கிட்ட போய் முறையிடுறாங்க, ஐயா எங்கள் தாத்தாவுக்கு தாத்தா தெரியாமல் ஏதோ ஆசைப்பட்டு ஒரு பூசணிக்காய் திருடினது உண்மைதான், ஆனால் இன்னைக்கு வரைக்கும் எங்களை வச்சு செய்கிறாங்க மக்கள், நியாயமா இது? எங்களுக்கு கஷ்டமாக இருக்குங்க, ரொம்ப கேவலமாக இருக்கு. 4 தலைமுறையாகவும் நாங்கள் பணக்காரங்களாக தான் இருக்கோம், 4 பேர் கொடுக்குற லெவலில் தான் இருக்கோம், எங்களுக்கு அந்த தேவையே இல்லை. ஆனால் இந்த பேர் ரொம்ப சங்கடமாக இருக்கு, மன உளைச்சலாக இருக்குன்னு ரொம்ப கண்ணீர் விட்டு மல்கி அப்படியே அழுகிற மாதிரி கேட்குறாங்க. சரி நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க அப்படின்னு சாமியார் ஒரு ஐடியா சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, வசதியான குடும்பங்கிறீங்கல்ல, ஓகே, தினம் ஒரு 10-15 பேருக்கு சாப்பாடு போட ஆரம்பிச்சிருங்க.
ஒருத்தரும் கிடைக்கலனாலும் தேடி பிடிச்சி கொண்டாந்தாவது சாப்பாடு போடணும். இலவசமாக ஒரு 10-15 பேருக்கு தினம் சாப்பாடு போட்டுகிட்டே வாங்க, அப்புறம் பாருங்கள் ரிசல்ட்டேங்கிற. சாப்பாடு போட்டால் எப்படி சாமி போ, அதெல்லாம் நீ கேட்காத, நான் சொல்கிறத மட்டும் நீ செய் அப்படிங்கிற. சரி அப்படின்ட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்த நாளில் இருந்து டெய்லி ஒரு 15 பேருக்கு ஃப்ரீ மீல்ஸ் இவங்க வீட்டுக்கிட்ட ஒரு சின்ன ஷெட்டு மாதிரி போட்டு இலவச சாப்பாடு போடப்படும்னு சொல்லி 15 பேர் வந்து சாப்பிட்டு போகிறாங்க. அன்னைக்கு அவ்வளோதான், சாப்பாட்டுக்கு தேடி வர்றவங்க ரொம்ப குறைவாக இருந்திருப்பாங்க. அதனால 15 பேர் தாராளமாக கிடைச்சாங்க, டெய்லி கிடைச்சாங்க. 1-2 இல்லைனாலும் அங்கே எங்கேயும் சுற்றி யாரையாவது கூட்டிகிட்டு வந்து போட்டுட்டு இருந்தாங்க. கொஞ்சம் நாளாக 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 என்னாச்சு, இவங்க வீட்டின் மேலே இருந்த பெயர் லேசாக மாற ஆரம்பிச்சது. ஏதாவது ஒரு பேச்சு வரும்போது, ஆனால் இந்த சாப்பாடு போடுறானே அந்த வீடு தானே அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க எல்லாம். ரொம்ப நல்ல மனுஷங்க, 10-15 பேருக்கு மேலே இருக்கும், தினம் சாப்பாடு போடுறாங்க, சலிக்காமல் போடுறாங்க, வயிறு நிறைய போடுறாங்க, ஆஹா நல்ல குடும்பங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் என்னாச்சு, பூசணிக்காய் திருடின வீடு அப்படிங்கிற பேரு காணா போய்விட்டது. இப்போ சாப்பாடு போடுற வீடுங்கிற பேரு நிலைச்சிருச்சு. புரிஞ்சுதுங்களா? அப்போ இதைத்தான் என்ன சொல்றான், ஒரு முழு பூசணிக்காய சோத்துல மறைச்சிட்டான் அப்படிங்கிறாங்க. அதாவது பூசணிக்காய் திருடின விஷயம் சோறு போடும்போது மாறிவிடுகிறது, அந்த கெட்ட பேர் நீங்கி நல்ல பேர் வந்து விடுகிறது. தர்மம் தலை காக்கும்னு கூட எடுத்துக்கலாம். சரிங்களா? இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நம்ம தப்பு செய்யக்கூடாது. அறியாமல் 1-2 செஞ்சிருந்தாலும் நல்ல காரியங்களை செய்யும் போது அவை மாறி நமக்கு நல்ல பெயர் கிடைக்க ஆரம்பித்து விடும். இதுதான் விஷயம். சரிங்களா? முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறது இதுதான். நிச்சயமா இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். உங்க கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடு சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.